இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் Mathew 23ஆம் அதிகாரம் 23ஆம் திருவசனம். நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித தெரசா ஆஃப் ஜீசஸ் ஜார்னட் ஐபார்ஸ் இடமும், அவர் the founder of Little Sisters of Poor என்று சொல்லப்படுகிறது. இவரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை நமக்கு பெற்றுத் தரும்படி செபித்துக் கொள்வோம். இன்று ஆகஸ்ட் மாதம் 26ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்தில் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்காகவும் நம் Rosary Prayers குடும்பத்தார் சார்பாக இறையேசுவின் அன்பையும் ஆசீரையும் சொந்தமாக்குகிறேன். அடுத்தபடியாக தன் மனதிற்கு நெருக்கமானவர்களை இழந்து பிரிவால் வாடும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் இந்த வேளையில் நினைக்கிறேன். அவர்களின் மனதை இறையேசுவின் ஆறுதல், அன்னை மரியின் ஆறுதல் நிறைவாய் நிரப்ப வேண்டுமென்றும் செபிக்கின்றேன். சரி, தூரம் இருந்தாலும் நேரம் தவறாமல் ஆலயம் செல்லுங்கள். பாரம் இருந்தாலும் வாரம் தவறாமல் ஆண்டவரிடம் அதை சொல்லுங்கள். வேலை இருந்தாலும் வேளை தவறாமல் ஆண்டவரை நினையுங்கள். மனதில் வசனம் இருந்தாலும் வசனத்தை தியானித்து தினமும் படியுங்கள். வாழ்வில் பாடுகள் இருந்தாலும் திருப்பாடல்களை தினமும் துதியுடன் பாடுங்கள், கேளுங்கள். வீட்டில் விசேஷம் இருந்தாலும் இயேசுவின் சுவிசேஷத்தை கனம் பண்ண ஒவ்வொரு நாளும் மறக்காதீர்கள். இப்படி இயேசுவிற்கு நம் வாழ்க்கையில் முன்னுரிமை, முதல் ஸ்தானம் கொடுத்து நாம் வாழ்ந்தால் நம்மை தீண்ட கால்வரை வந்த தீங்கு நம்மை காயப்படுத்தாமல் ஓடி போய்விடும், விலகி போய்விடும். ஏனென்றால் நம்மை சுற்றி இயேசுவின் இரத்த கோட்டை இருக்கும், மதில் போல் எழும்பி நிற்கும். காவல் சம்மனசுகள் நம்மோடு இருப்பார்கள், நம்மை காப்பார்கள். இவற்றை நம் கண்களால் காண முடியாவிட்டால் கூட உணர முடியும் நண்பர்களே. அதே போல எதையுமே நாம் இயேசுவிடம் இருந்து மறைக்கவே முடியாது. பெற்றோர், பிள்ளைகள், கணவன், மனைவி, ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ் இவர்களிடம் கூட ஏதாவது ஒரு யுத்தியை கையாண்டு மறைத்து விடலாம், விஷயம் தெரியாமல் பாதுகாத்து கொள்ளலாம். ஆனால் இயேசுவே நம்மை ஆய்ந்து அறிகின்றார் என்று இன்றைய திருப்பாடல் கூறுகிறது. நீங்கள் அமர்வது, எழுவது, உங்கள் நினைவுகள் நீங்கள் நடப்பது, ஏன் உறங்கும் போது கூட உங்கள் மனம் என்ன சிந்தித்து கொண்டிருக்கின்றது என்று இயேசுவுக்கு தெரியுமா? என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே. உங்கள் வாயில் சொல் பிறப்பதற்கு முன்னே நீங்கள் என்ன பேசப் போகிறீர்கள், என்ன நினைக்கிறீர்கள் என்று தெரிந்த ஒருவர் உண்டு என்றால் அது இயேசு ஆண்டவர் மட்டும்தான். தன் பிள்ளைகளை பற்றி அவருக்கு உள்ள அறிவு வியப்பானது, உண்மையானது. நம் அறிவுக்கு எட்டாது, நம்மால் புரிந்து கொள்ள முடியாது அவரின் அன்பை, அவருடைய பிளான்ஸை. எனவே எல்லாவற்றையும் இயேசுவிடம் மனமாற ஒப்படைத்து விடுங்கள். நம்மை பற்றி இவ்வளவு கவனமாய் இருக்கும் ஒரு தகப்பன் இயேசுவிற்கு எப்போது என்ன நம் வாழ்வில் நடக்க வேண்டும், தர வேண்டும் என்பதும் நன்றாக தெரியுமே. அதன்படி நிச்சயம் செய்வார், நல்வாழ்வு அளிப்பார். நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவாக சொல்கிறது. கேட்போமா? அதன்படி மட்டும் நடந்தால் போதும். நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிப்பது. வீட்டு விஷயங்கள், வேலை விஷயங்கள், முக்கியமாக பணம், பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நியாயமாய் நீதியாய் நடந்து கொள்ளுங்கள். கல் நெஞ்சத்துடன் சுடுசொற்களை பேசாமல், ஏமாற்றாமல், வஞ்சகம் செய்யாமல் நடந்து கொள்ளுங்கள். சரி, பாவம் அவர்களுக்கு என்ன சூழ்நிலையோ என்று மனதில் நினைத்து கொண்டு கொஞ்சம் இரக்கம் காட்டுங்கள். உங்களை நம்பியவர்கள் விஷயத்தில் எந்த துரோகமும் செய்யாமல் இருங்கள். என்னை நம்புகிறார்கள், அதற்கு நான் பிரமாணிக்கமாய் இருப்பேன், எந்த துரோகமும் செய்ய மாட்டேன் என்பதாய் உறுதி கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழுங்கள். கஷ்டம் வந்தால் போகட்டும், என்னோடு போகட்டும், ஆனால் கொடுத்த வாக்கில் நான் நிலைத்து நிற்பேன். மற்றவர்களுக்கு உண்டான எதையும் நான் பறித்து கொள்ள மாட்டேன். அதன் மேல் என் கண்கள் படாது, நான் ஆசைப்படவும் மாட்டேன். நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றில் நிலையாய் நிற்பேன் என்று இன்றைய நாளில் உங்கள் மனசாட்சிக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கொண்டு உறுதியெடுங்கள் நண்பர்களே. செபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் வெளிவேடக்காரரை பரிசேயரை போல வாழ்ந்து எங்களுக்கு ஒரு நாளும் கேடு விளைவித்துக் கொள்ளாமல் நீதி, இரக்கம், நம்பிக்கை உடையவர்களாய் வாழ எங்களுக்கு துணை செய்யும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.